ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினெட்டாவது அத்தியாயம் யோகா ஸ்லோகம் கர்ம நாற்பத்திஎட்டு नत्यजेत त्यजे दोषेना धूमेना अग्नि इव आवृताः वो கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் மோக்ஷ சந்யாச யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா நமக்கு இயல்பாகவே ஒதுக்கப்பட்டுள்ள கடமைகளை கர்மாக்களை நிறைவேற்றுவதிலே சில குறைகள் சிரமங்கள் மற்றும் துக்கங்கள் இருந்தாலும் அதை ஒருபோதும் கைவிடக்கூடாது ஏனெனில் உனது தொழிலில் மட்டுமல்ல எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த முயற்சியிலும் கஷ்டங்களும் துயரங்களும் தவிர்க்க முடியாதவை எப்படி நெருப்பை சுற்றி புகை இருப்பது போல ஒவ்வொரு வேலையிலும் முயற்சியிலும் கஷ்டமும் துக்கமும் இருக்கின்றது இவ்வாறு கூறுவதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நமது செயல்கள் அல்லது கர்மாக்களை செய்வதே நமது உடலின் இயல்பு என்பதையும் கடினமாக இருந்தாலும் இயற்கையாக இயல்பாக நமக்கு கிடைத்த கடமைகளையும் தொழில்களையும் கைவிடாமல் கர்மயோகத்தை தொடர்ந்து செய்யுமாறு அறிவுறுத்துகிறார் எனவே பிராமணர் சத்திரியர் வைஷ்யர் சூத்திரர் அவர்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் வெவ்வேற வகையாக இருந்தாலும் அவர்களில் ஒருவர் விட உயர்ந்தவரோ அல்லது தாழ்ந்தவரோ இல்லை என்பதை உணர்ந்து கொள்வோம் இந்த நான்கு கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுபவர்கள் இருந்தால்தான் இந்த உலகம் சீராக இயங்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம் நான் என் உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நமது கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்றுவோம் ஒவ்வொரு பணியையும் ஸ்ரீமன் நாராயணுக்கு செய்யும் சேவையாக எண்ணி செய்து ஸ்ரீமன் நாராயணடைவதையே நம் வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்திலே அடைக்கலம் தேடுவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் சகஜம் கர்ம கௌந்தேயோஷமேத் சர்வாரம்பி தோஷேன தூமேனாகிவாவுதாக ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்யத்தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத் கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து எத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கி உள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை శ్రీమన్నారాయణను వంగవోం శ్రీమన్నారాయణ కరీే వచనం తవా శ్రీమన్ నారాయణా తాం ఉపదేశిత అడిేను సర్వం శ్రీ కృష్ణార్పణమస్త జై శ్రీమన్నారాయణ సహజం కర్మ కౌంతేయోషి नत्यजेत सर्वारंभाहि दोषेण धूमेन अग्नि इव आवृता वो सहजम कर्म कौंतेय सदोषमपि न त्यजेत् सर्वारम्भा हि दोषेण धूमेनाग्निर्वावृताः